அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ஜாதகம் அப்படிங்கிற இந்த தொடர்ச்சியில் இரண்டாவது எபிசோட். இதில் ராசி கட்டங்கள் அப்படின்னா என்னன்ட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா, அந்த பெல் ஐக்கனை ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நம்ம அடுத்து வர வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எளிதாக இதை அடுத்த வீடியோக்களையும் பார்க்க முடியும். அதனால் அவசியம் இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பூமியிலிருந்து தான் பிரபஞ்சத்தை பார்க்குறோம். நம்ம சூரியனிலிருந்து பார்க்கலைங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. நம்ம பூமியில் தான் இருக்கிறோம். அப்போ பூமியிலிருந்து ஒவ்வொரு கோளும் எந்த திசையில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த ராசி கட்டங்கள். பூமியானது தன்னைத்தானே சுற்றி கொண்டு இருக்கும் பொழுது நம்ம ஒவ்வொரு டிகிரியில் அப்படியே பயணிச்சிட்ருக்கோம். நம்ம ஒவ்வொரு பகுதியில் இருப்போம். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கும்போது தமிழ்நாட்டினுடைய பகுதி அப்படியே 360 டிகிரி சுற்றும் பொழுது 30 டிகிரி, 60 டிகிரி, 90 டிகிரின்னு அப்படியே சுற்றிட்டு வருது. இந்த 30 டிகிரி அந்த ஆங்கிளில் வரும்போது வானத்தில் ஒரு நட்சத்திர கூட்டம் தெரியும். அது ஆடுனுடைய அமைப்பை போல் அந்த நட்சத்திர கூட்டம் இருக்கிறதுனால அதுக்கு மேசம்னு வச்சாங்க. அந்த ஆங்கிளிலேருந்து பார்க்கும்போது அந்த 30 டிகிரிக்குள்ளே நம்ம பார்க்கக்கூடிய சில நட்சத்திரங்கள், அது பெரிது பெரிதாக இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு ஒரு பெயரிட்டு அந்த மேசத்துக்கு உண்டான நட்சத்திரங்கள் அடையாளத்துக்காக அந்த நட்சத்திரத்தினுடைய பெயர்களும் இதில் இந்த ராசி கட்டத்தில் இந்த கிரகத்துக்கு உகந்த வீடு அப்படின்னு கணக்குகள் சொல்லப்பட்டிருக்குது. மூன்று விதமான விஷயங்களை நம்ம மெமரியில் வச்சுக்கணும். 30 டிகிரிங்கிறது மேச ராசி. அந்த மேச ராசியில் நட்சத்திரங்கள் இருக்குது. அதே போல் அந்த ராசிக்கு அந்த 30 டிகிரிக்கு உண்டான ஒரு அதிபதியாக ஒரு கோளை நிர்ணயிச்சிருக்கிறாங்க. அது என்னென்னா செவ்வாய் கோள். கிரகம்னு சொன்னோம்னா அது ஜாதகம் மாதிரி தெரியும், கோள்னு சொன்னால் சயின்ஸ் மாதிரி தெரியும். ரெண்டும் ஒன்று தான். இப்படி 30 டிகிரியிலிருந்து நம்ம அப்படியே நகர்ந்துட்டு போவோம் பூமி சுற்றுறதுனால. அப்போ 60 டிகிரிக்கு போகும்போது அங்கே ஒரு நட்சத்திர கூட்டம், அது ஒரு உருவத்தில் இருக்குது. அதாவது மாட்டினுடைய அமைப்பு. அதனால் அடையாள பெயராக அதுக்கு ரிஷபம்னு வச்சுருக்கிறாங்க. அந்த ராசி கட்டம் உண்மையிலேயே 60 டிகிரி கோணம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். 60 டிகிரின்னா அது இல்லாமல் அதுக்குள்ளே ஒரு உருவத்தை வச்சா கொஞ்சம் நம்ம எளிதாக மெமரியில் வச்சுக்கலாம். அப்படிங்கிறக்காக ஒவ்வொரு எண்ணிக்கையில் பார்க்கும்போது எல்லாம் மனப்பாடம் பண்ணிகிட்ருக்கணும். இதாக இருந்தால் அந்த உருவம் எளிதாக ஆடு மாடு அப்படிங்கிறது எளிதாக நமக்கு மெமரி ஆகுங்கிறதுனால அப்படி சொல்லியிருக்கிறாங்க.
இரண்டாவது, வானத்தில் 30 டிகிரி நல்லா எழுதியிருக்காது. அந்த நட்சத்திரத்தை அடையாளமாக வச்சு தான் நம்ம இந்த ஏங்கிள் இருக்கிறோங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வானத்தை பார்க்கும்போது அந்த ஆட்டினுடைய உருவம் தெரிஞ்சதுன்னா அந்த டிகிரியில் நம்ம அந்த ராசி கட்டத்தில் நேராக நம்ம பூமியிலேருந்து அந்த ஏங்கிளில் சுற்றிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத எளிதாக புரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த அமைப்பு. இப்போ வந்து என்ன எல்லாம் வந்து பிறந்தப்ப அந்த கோள் வந்து இருக்கிற சக்தி தானே வாழ்நாள் முழுக்க இருக்குன்ட்டு நம்ம நினைக்கலாம். அப்படியெல்லாம் இல்லை. இப்போ சூரியனை வந்து மற்ற கிரகங்கள் வந்து நீள்வட்ட பாதையில் சுற்றுறதுனால அந்த கிரகத்தினுடைய தூர அளவு பூமிக்கும், இப்போ செவ்வாய் இருக்குன்னா செவ்வாய்க்கும் பூமிக்கும் இடையில் உள்ள தூரம் மாறுபட்டு வரும். அது சுத்த சுத்த ஒன்று நீள்வட்ட பாதையாக இருக்கும் பொழுது அந்த நீள்வட்ட சுற்றில் ஒரு ஓரத்தில் முனையில் இருக்கும் பொழுது பூமிக்கும் செவ்வாய்க்கும் உண்டான தூரம் அதிகமாக இருக்கும். அதே நீள்வட்ட பாதைக்கு நடுப்பகுதியில் வரும்போது செவ்வாய்க்கும் பூமிக்கும் உள்ள தூரம் குறைவாக இருக்கும். இப்படி பல காலகட்டங்களில் மாறி மாறி வரும்பொழுது அதனுடைய ஈர்ப்பு விசை, அந்த ஈர்ப்பு விசை என்னன்னு இப்போ முதல்ல தெளிவாக பார்த்துருவோம். இந்த படத்தில் இருக்கிறது ஒரு ஸ்பீக்கர் செட், அதாவது பாடல்களை கேட்கக்கூடிய ஒரு கருவி. இதில் வந்து ஸ்பீக்கர் அப்படின்னு போட்டு ஒரு பகுதி இருக்கும். அது வந்து காந்தத்தால் இயங்கக்கூடியது. காந்தத்தை வச்சு தான் அந்த ஸ்பீக்கர் அமைப்பு வடிவமைக்கப்பட்டிருக்கிறதுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த காந்தம்ங்கிறது வந்து தன்னை சுற்றி ஒரு காந்த புலனை வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்கும், வச்சிட்ருக்கு. அதிலிருந்து கதிர் மாதிரி வெளிப்பட்டு காந்த புலம் அப்படின்னு நம்ம அறிவியலில் படிச்சிருக்கிறோம். அது வெளியே வந்துக்கிட்டே இருக்கும் காந்தத்தை சுற்றி ஒரு குறிப்பிட்ட அளவு தூரம். இப்போ மொபைல் ஃபோனில் இருக்கிற ஸ்பீக்கரு சின்ன காந்தம் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கும். அது ஒரு சென்டிமீட்டர் தூரத்துக்கு தான் அதனுடைய புலம் வெளிப்படும். இதை இப்போ படத்தில் காமிக்கிறது ஒரு 2 அடி அல்லது 2.5 அடி 3 அடி தூரத்துக்கு இதனுடைய காந்த புலம் சக்தி குறைந்து கொண்டே இதை சுற்றி பயணிச்சிட்ருக்கும். அதே பெரிய பெரிய மீட்டிங்கில், கட்சி மீட்டிங்லலாம் பார்த்துருப்பீங்க, அல்லது கோயில் திருவிழாக்களில் பெரிய பெரிய ஸ்பீக்கர் வச்சுருப்பாங்க. அந்த ஸ்பீக்கரினுடைய காந்த புலம் வந்து மிக அதிகமாக இருக்கும். ஒரு 2 மீட்ரு 3 மீட்ரு தூரத்துக்கெல்லாம் அது பரவி சுற்றிலும் அந்த ஸ்பீக்கரை சுற்றிலும் ஒரு 3 மீட்டர் தூரத்துக்கு அந்த காந்த புலம் பரவிட்டுருக்கு. அதனால தான் ஸ்பீக்கர் பக்கத்துலலாம் போய் உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது, சத்தம் வேறு அதிகமாக இருக்கும் ஸ்பீக்கர் பக்கத்தில் அமர்ந்து ஒரு நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது. இதையெல்லாம் கவனத்தில் கொள்ளணும்.
இப்போ கோள்களும் அதே தன்மையோடு தான் இருக்குதுங்கிறதுக்கு ஒரு சின்ன பரிசோதனை மூலமாக உங்களுக்கு நான் விளக்கிடுறேன். மொபைல் ஃபோன்லேயே இருக்கிற ஒரு அப்ளிகேஷன் இது, காந்த புலத்தை அளக்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷன். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கருக்கு நெருக்கமாக கொண்டு போகும்போது அதிகமான காந்த புலத்தை அது காட்டும். இந்த முள் வந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. சற்று தூரத்தில் இருக்கும்போது குறைவான அளவு மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்குதுங்கிறத இது வந்து காமிக்கும். இப்போ காந்தத்துக்கிட்ட நெருங்க நெருங்க பாருங்கள், இதில் அதனுடைய அளவு அதிகரிச்சுட்டே போகும். இப்போ நான் அதை நெருங்கி கொண்டு போகிறேன் ஸ்பீக்கர்கிட்ட. காந்தத்திலேருந்து தூரமாக இருக்கும் பொழுது காந்தப்புலம் குறைவாக இருக்குது, நெருங்க நெருங்க அதிகமாக இருக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே போல் தான் கிரகங்களுக்கு ஒரு காந்தப்புலம் இருக்கிறதுனால தான் ஒன்றோட ஒன்று ஈர்த்து சூரியனால் ஈர்த்து பிடிக்கப்பட்டு சுற்றிட்டு வருது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இது வந்து காந்தம் வந்து தன்னைத்தானே சுற்றுவது கிடையாது. அப்படி இருக்கும்போது அதனுடைய புலம் வந்து இப்படி ஓரளவுக்கு தூரத்துக்கு தான் பரவும். ஆனால் கிரகங்கள் தன்னைத்தானே சுற்றி கொண்டு பூமி சூரியனை சுற்றி வரும் பொழுது இன்னும் அதை சுற்றும் பொழுது அதனுடைய விசை வந்து வெளிப்பட்டு வெளியே வந்து அது பூமிக்கு வந்து சேரும் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒரு பந்தை வேகமாக சுழற்றும் போது அதை சுற்றி ஒரு சவுண்டு கூட வரும் சில சமயம். அதுபோல தான் இந்த காந்த புலமானது சிதறி சுற்றும் பொழுது அது அந்த கோணத்தில் இருக்கக்கூடிய மற்ற கிரகங்களுக்கும் போய் தாக்கும், பூமிக்கும் வந்து தாக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போது தாயின் வயிற்றில் ஒரு குழந்தை உருவானதிலிருந்து அதுக்கு பிறகு அந்த சூழ்நிலையில் கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருந்து எவ்வளோ தூரம் எவ்வளோ சக்தியாக வந்து அந்த குழந்தைய வந்து அந்த மின்காந்த அலைகள் பாதிக்குது அப்படிங்கிறது அந்த பிறப்பிலிருந்து தான் துவங்குது. பிறக்கிற டைமில் என்ன ஒரு அளவு அமைப்பு அந்த பூமியை சுற்றி இருந்ததோ அந்த அமைப்புக்கு மாறுபடும் பொழுது அந்த பிறக்கும்போது அந்த மைண்ட் செட் ஆயிடுது. மூளையில் தானே எல்லாமே பதிவாகுது. அப்போ கிரகங்களுடைய அந்த அணுக்கதிர்வீச்சுன்னே சொல்லலாம், கதிர்வீச்சு, அந்த கதிர்வீச்சை வந்து செட் பண்ணிக்குது குழந்தையினுடைய மூளை. இப்போ பிறந்தப்போ வந்து ஒரு புதன் கிரகமானது சற்று தூரத்தில் இருந்திருக்கலாம். அதுக்கு பிறகு நெருங்கி வரும்போது அதனுடைய சக்தி இந்த குழந்தைக்கு அதிகமாக கிடைக்கும். அதே போல தான் இந்த கிரகமானது பிறந்தபோது இருந்ததை விட சற்று தொலைவுக்கு நகரும் பொழுது அந்த புதனுடைய அந்த காந்த புலம் வந்து குறைவாக வந்து அந்த குழந்தைக்கு வந்து சேரும். இந்த வேரியேஷனால் உண்டாகிற மாற்றங்கள் தான் நம்ம ஜாதகத்தில் பலன்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து இந்த கால சோதிடர்களை போல் மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு ஒப்பிப்பது அப்படிங்கிறது தவறு. அது பலவித கணக்குகளோடு நம்ம ஆராய்ந்து நுண்ணிய அறிவோடு இதை பார்த்தோம்னா நமக்கு தெளிவாக விளங்கும்.
இரண்டாவது, உலகத்தில் வந்து கற்பனை செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவுமே இல்லைங்கிறத முதல்ல தெளிவாக அனைவரும் தெரிஞ்சுக்கணும். கற்பனை என்பது ஒன்று கிடையவே கிடையாது. அது உண்மைதான் கற்பனையாக மாற்றம் அடைந்து நமக்கு தெரிகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அதுக்கு என்ன உதாரணம் ஒன்று சொல்கிறேன். பூமி சூரியனுடைய திசையில் இருக்கும் பொழுது அந்த இடத்துல வெளிச்சம் இருக்குது, பின்பகுதியில் நிழல் இருக்குது. நிழல்ங்கிறது உண்மை கிடையாது. அது சற்று இன்னொரு இடத்துக்கு அதை சுற்றி வாழும்போது அந்த இடம் வெளிச்சமாயிரும். இப்போ வெளிச்சமாக இருந்த இடம் இருட்டாயிருது. அந்த இருட்டுங்கிறது நிரந்தரம் கிடையாது. அதே போல் வெளிச்சம்ங்கிறது நிரந்தரம் கிடையாது. இதில் ஆனால் உண்மை என்னென்னா வெளிச்சம் மட்டும்தான் உண்மை, நிழல்ங்கிறது போலியானது. வெளிச்சம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது, நிழல் மட்டும்தான் தோண்டி தோண்டி மறையிறது. அப்படிங்கிறதுனால இது வந்து இல்லாத ஒன்று ஆனால் இருக்கிற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுபோல தான் எல்லா விஷயங்களிலும் இல்லாத ஒன்று வந்து இருக்கவே இருக்காது. இந்த உண்மை பொய் அப்படின்னா பொய்ங்கிறது வந்து ஒரு உருவகம் தானே தவிர அது பொய்ங்கிற ஒரு உண்மையான விஷயம் இல்லவே இல்லை அப்படிங்கிறது. உண்மைக்கு மாற்றி சொல்லுவது தான் பொய். அதனால் உண்மை இருந்தால் தான் பொய்ங்கிறது வந்து நமக்கு அறிவுக்கு எட்டும். உண்மைங்கிற ஒரு பொருளே இல்லாமல் இருந்திருந்ததுன்னா பொய்ங்கிற பொருள் உருவாகக்கூடிய வாய்ப்பே இல்லை. ஆனால் உண்மைங்கிறது இருக்கும் பொழுது தான் பொய்ங்கிறதே வேலை செய்யுது. பொய் மட்டும் இருந்ததுன்னா உண்மைங்கிறது வேலை செய்யாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த ஜாதக கட்டங்களில் இருக்கக்கூடிய உண்மை புரியாத பட்சத்தில் அறிவு கெட்டாத விஷயத்தில் அது பொய்ன்னு சொல்லிடுறாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த தெளிவு. இப்போ போன பகுதியில் வந்து கிரகங்கள்னால் என்ன, அதனுடைய வரிசை கிரகம் என்ன, அது ஏன் ரெண்டு ரெண்டாக இருக்குது, எல்லா விளக்கங்களையும் பார்த்துட்டோம். இந்த எபிசோடில் ராசி கட்டங்கள்னால் என்னங்கிறத தெளிவாக பார்த்துட்டோம். அதை டிகிரி தான் ராசி கட்டம்னு சொல்கிறாங்க. அதுக்குண்டான எல்லா விளக்கங்களையும் இதில் பார்த்துட்டோம். இந்த ரெண்டு தான் வந்து சாதகத்தினுடைய அடிப்படையில் இருக்கிற மெயினான விஷயங்கள். இதுக்கு பிறகு அந்த கிரகங்களுடைய நகர்வுக்கு தகுந்த மாதிரி ஏன் வந்து பலன்கள் மாறுது அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த எபிசோடில் நம்ம பார்ப்போம். இந்த ஜாதகத்தை பற்றி உண்மையான அறிவு பெற விரும்புகிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டால் தான் இதனுடைய உண்மைத்தன்மையை சோதிடர்கள் கூட தெரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயங்கள் பல நான் வந்து வெளியிட இருக்கிறேன். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.